செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவை இன்று அவசரப்பட்டு என்னை தள்ளி விட்டு விடாதே. ஏனென்றால் என் பிள்ளையே, நாளைய விடியலில் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் என்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் யாரோ என்று நினைத்து நீ விட்டு விடுவாய். அப்படி ஒரு சூழ்நிலை உனக்கு உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போவது யார் என்று உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்று அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எப்போதுமே புதிய உறவு வேண்டாம் என்று இருக்கின்ற உறவு நன்றாக இருந்தால் போதும் என்று நினைப்பாய். அது ஒரு வகையில் சரியானதுதான். ஆனால் இதில் உண்மை என்ன தெரியுமா? உயிரோடு இருந்து கொண்டு உனக்கு இத்தனை நாளும் கஷ்டத்தை கொடுத்து திருந்தியும் மீண்டும் உனக்கு அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்த்து உண்மையில் எதிர்ப்புக்கு உரியது கிடையாது. இதைவிட நல்லது என்னவாக புதிதாக வருகின்ற ஒரு உறவிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் வந்துவிடப் போவதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கையில் கிடைத்த பாடத்தை புதிதாக கற்பிக்க வேண்டும் என்று நினைக்காதே அல்லது கற்க வேண்டும் என்று எண்ணாதே. எதுவாக இருந்தாலும் அது முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை மன கஷ்டங்களுக்கும் விஷயங்களுக்கெல்லாம் உன்னை விட்டு நீங்க இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது. எதையெல்லாமோ உன் வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இனிமேல் அப்படியல்ல. நீ இழந்தது எல்லாம் உன்னுடைய நல்லதற்குத்தான். நிச்சயமாக விட்டு சென்றவர்கள் எல்லாம் உனக்கு நல்லது செய்திருப்பார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கும், எத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்பது உனக்கு தெரிய வந்திருக்கும். நல்லது நடந்தால் மட்டும்தானே புரியும். இவர்கள் இல்லாமல் போனதற்கு இவர்கள் இருந்திருந்தால் என்றோ நாம் மிகவும் அதிகமான கஷ்டத்தை அனுபவிப்போம் என்று இவர்கள் இல்லாமல் போனது ஒருவேளை வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும் என்று உன் மனது உன்னிடத்திலேயே ஒரு நாள் சொல்லியிருக்கும்.
ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அது இது எப்படி, இவர்கள் நம் வாழ்க்கையில் எப்படி இருக்கும், நான் எப்படியெல்லாம் தவிர்த்து விட்டோம் என்று நினைத்து எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அன்பிற்கு ஒருவர் தகுதியில்லை என்றால் தேவையில்லாமல் அந்த அன்பை நீ வீணாக்காதே. உண்மையில் இந்த அன்பை யாருக்கும் இருக்கின்றதோ அவர்களுக்கு அந்த அன்பை நீ முழுமையாக கொடுத்து விட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு சந்தோஷமான மனநிலை எப்போது வரும் தெரியுமா என்று தன்னை ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் தான் வாழ்ந்து காட்டுகின்றோமே, அப்போதுதான் சந்தோஷம் வரும். அப்படியானால் நீ செய்ய வேண்டியது என்ன? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதுதான். நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் திறமையாக செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் கிடைத்து இவர்களுக்கு பதிலடி நிச்சயமாக கொடுப்பாய். இன்று இருக்கின்றவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க போகின்ற பதிலடியாக என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அவர்களை பழி வாங்க வேண்டும், அவர்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உண்மை அது கிடையாது. பழி வாங்குவது நீ வாழ்ந்து காட்டி பழி வாங்குவது இல்லை என்றால் அவர்கள் நடந்து கொள்வதில் வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் எண்ணங்களை தானே நீ மாற்றி என்றும் ஆகிவிட வேண்டும். உன்னை அவர்கள் இந்த நிலை என் பிள்ளை ஒரு நாளும் வரக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக இனி அனுபவிக்க தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி பரவாயில்லை, நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கையை மாற்ற சென்றிருந்ததற்காக அவர்களை நினைத்து நினைத்து நீ கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்கள் அங்கே வேறொரு உறவை தேடி விட்டார்கள். என் குழந்தை எதுவாக இருந்தாலும் ஒரு அளவிற்கு மேல் அதை மீண்டும் உன் பக்கம் இருக்க கட்டி இழுக்க நினைக்காதே. அந்த கயிறு ஒரு நாள் அவிர்ந்து விடும் அல்லது அறுந்து போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உறவுமே நீ வெறுத்து ஒதுக்காதே. ஏனென்றால் அதன் வலியின் வேதனைகளும் என்னவென்று உனக்கே நன்றாக தெரியும் அல்லவா? ஒருவரை நம்மை ஒதுக்கும் போது நம் மனது எத்தனை கஷ்டப்படுகிறது என்று உனக்கு தெரியும் அல்லவா?
என் குழந்தையே, அப்படி ஒரு நிலைத்தானே மற்றவர்களுக்கும் ஏற்படும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் அவர்களுக்கான அன்பினையும் ஆதரவினையும் நீ கொடுத்து கொண்டிருந்தாலே போதும், எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை எல்லாம் முடிந்து விட்டதாக எண்ணி இருந்தாய் அல்லவா? இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் ஆரம்பிக்க போகின்றது. இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய புதிய உறவு யாராக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ எந்த உறவோடு உன்னோடு இருந்தால் உனக்கு கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு உறவுதான் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. இந்த உறவிற்கான அடையாளத்தை உனக்கு நான் உன்னோடு ஒருவர் பேச வருகிறார் என்றால் என் பிள்ளை நீ கவனித்துக்கொள். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் மீது தெளிவாக இருக்கிறதா என்றால், அது மட்டுமல்லாமல் நீ நினைக்கின்ற விஷயங்கள் அவர் உணர்த்து கொள்கிறார்கள் என்றால் நீ என்ன சொல்ல வருகின்றாய் என்பதையும் நிதம் நிதானமாக கேட்பார்கள். ஏனென்றால் கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீரை சற்றென்று துடைக்கின்றார்கள். என்னவென்று ஒருபோதும் உன்னிடத்தில் கேள்வி கேட்காமல் உனக்கான ஆறுதலை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற உறவு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஆனால் என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கிறது. உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். தேடி வருகின்ற உறவு என்றால் அது வாழ்க்கை துணையாகத்தான் இருக்கும். நல்ல நட்பாகவோ, நல்ல அண்ணன் தங்கை உறவாகவோ, அல்லது நல்லதொரு வாழ்க்கை துணையாகவோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்த ஒரு உறவு நல்லதொரு உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவினுடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தி உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஆறுதலை கொடுக்கிறது என்றால் இவர்களை இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. இவர்களின் அன்பு உனக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட உறவை இந்த வாழ்க்கையில் நீ உன்னோடு வைத்திருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை ஏதேனும் பேசிவிட்டார்கள் என்றால் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாமே இந்த மனிதர்களினுடைய இயல்புதான் என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களும் இது போன்ற விஷயங்களாக இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொண்டு என் பிள்ளை கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே மனதில் நினைத்து கொண்டு அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை வைக்காமல் அவர்களோடு நீ பழகி வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. இதில் நீ கவனமாக இருந்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கை உனக்காக நீ பெற்றுக்கொள்வாய். இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்சமான சந்தோஷங்களை நிச்சயமாக கொடுக்கும். வருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக ஆறுதல் படுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவள் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் யாரேனும் உன்னோடு இருந்து இது போன்று பேசுகிறார்களோ என்று கவனித்துப்பார். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு கிடைக்கும்.